ஹாய், வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க. உங்க குழந்தை நல்லா பாடி அதுக்கான மேடை கிடைக்காம நீங்க ஃபீல் பண்றீங்களா? டோன்ட் வரிங்க. நம்ம ஸ்ரீ கல்கி ஜம் ஜம் ரெசார்ட் மாபெரும் ஒரு பாட்டு திறன் போட்டி வைக்க போறாங்க. ஓகேவா? ஹாப்பியா குட்டீஸ்? Are you ready? Okay baby. இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வயசுல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் குட்டீஸ் எல்லாமே அதுல வந்து நீங்க எல்லாம் ஜாயின் பண்ணலாம். ஓகே, எப்படி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இதை பாருங்க, அங்கிள் பேசும்போது கீழே ஒரு நம்பர் போதா போதா அதை வந்து போன் பண்ணி நீங்க ரிஜிஸ்டர் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து அதுல எல்லாரும் வந்து கலந்துக்குங்க, சூப்பரா கலந்துக்குங்க. ஓகே, இது எங்க நடக்குது தெரியுமா? சொல்லவா அங்கிள், சொல்லவா? கவுந்தப்பாடி ஜீவா செட் ஆப்போசிட்ல இருக்க ஸ்ரீ கல்கி ஜம் ஜம் ரெசார்ட்ல தான் நடக்குது. சோ குட்டீஸ் எல்லாரும் அன்னைக்கு வாங்க. சோ இதுல வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்றீங்களோ, யாரெல்லாம் பாடுறீங்களோ அவங்களுக்கு சர்டிபிகேட் கண்டிப்பா இருக்கு. பத்து பேருக்கு ஸ்பெஷலா ஒரு கிஃப்ட் தர போறோம். ஓகே, சோ இது என்னைக்கு நடக்குது தெரியுமா? ஏப்ரல் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. சோ அங்கிள் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல்ஸ்ல வந்து சூப்பரா கலந்துக்க போறேன். குட்டீஸ் எல்லாரும் ஜாலியா பாடுங்க. உங்களுக்காக தான் ஈரோடு நிலா டிவியும் ஸ்ரீ கல்கி ஜம் ஜம் ரசம் சேர்ந்து சூப்பரான ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. சோ உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்து சொல்லி ஆகணும். சேம் டைம் கீழே நம்பர் வருதா வருதா அதை ரிஜிஸ்டர் பண்ணுங்க பேபிஸ். மிஸ் பண்ணாதீங்க அந்த வாய்ப்பை. அன்னைக்கு எல்லாருக்கும் பரிசு உண்டு. எல்லாரும் சூப்பரா பாட போறீங்க, எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. So are you ready? Twenty seven twenty eight April, one two three four. போட்டு தாக்கு வர ஒரு புறா போட்டு தாக்கே, வங்க கடல் ஏறா போட்டு தாக்கே, ஏ போட்டு தாக்கே, ஏ சக்க போடு நீதான் போட்டு தாக்கே. வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.